தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம், இது Minnambalam, நான் விஷால் பொலிவர். நேற்று புதுடெல்லியில் நடந்த பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான niti aayog கூட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரு 2 மாநில முதலமைச்சர்களை தவிர்த்துட்டு. இதில் குறிப்பாக பார்க்க வேண்டியது என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் பல்வேறு விதமான கோரிக்கைகளை அந்த கூட்டத்தில் அவர் தெரிவிச்சிருந்தார். இது மட்டும் இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தனியாகவும் சந்திச்சு தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகள் என்னன்றதையும் வந்து அவர் முன் வச்சிருந்தார். இதுல இந்த கோரிக்கைகள் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, மாநிலங்களுக்கு வர வேண்டிய அந்த நிதி பகிர்வு அப்படின்றது வந்து 50% இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய அளவுன்றதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா, இப்போ இருக்கக்கூடிய வரி பகிர்வு அளவை விடவும் இன்னும் குறைவாகத்தான் பல்வேறு விதமான மாநிலங்களுக்கும் வந்து கொண்டிருக்கிற சூழல்ல வந்து 50% அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். எதனால இந்த குறிப்பிட்டிருந்தாரு? முதலமைச்சர் வச்சிருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளுக்கும் இந்த நிதி பகிர்வுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள்.
நேற்று நடைபெற்ற அந்த niti aayog கூட்டம் வந்து நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத ஒரு அமைப்பு தான். இன்னும் சொல்ல போனோம்னா, எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு அடிப்படையில் அது வெறும் ஆலோசனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மட்டும்தான் இருக்கு. இருப்பினும் மாநிலத்தினுடைய கோரிக்கைகள் எல்லாமே அந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்துல எல்லா மாநிலங்களுமே இருக்கு. இப்படி இருக்கிற நிலையில இந்தியாவில் இந்த நிதி தொடர்பான விஷயங்கள் வந்து இதற்கு முன்னாடி திட்டக்குழுல இருக்கும் பொழுது முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நிதி ஆயோக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் அப்படின்றது வந்து நிதி கமிஷனுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நிதி கமிஷனுக்கு தான் எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு வரி பகிர்வு அப்படின்றத வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்த நிதி கமிஷனை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொரு 5 ஆண்டுமே வந்து ஒரு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில வருவாய் பகிர்வு எப்படி நடக்கணும் அப்படின்றத வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. இந்த வருவாய் பகிர்வினுடைய ஒரு நோக்கமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, மாநிலங்களுக்கு வந்து நிதி ஆதரவு கொடுக்கிறது மற்றும் சமச்சீர் வளர்ச்சி அப்படின்றது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா சரியான வருவாய் அப்படின்றது வந்து கிடைக்காம போகும். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கடலோர மாநிலங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் பணக்கார மாநிலங்களா இருக்கும். ஒடிஷா, வெஸ்ட் பெங்காலை தவிர்த்துட்டு இந்த மாநிலங்கள் எல்லாமே, குறிப்பா இந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக இருக்கிறதுனால இவர்களுக்கான அந்த வருவாய் அப்படின்றது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதுவே வந்து கடல் இல்லாத சில மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா வருவாய்ன்றது ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ இந்த சமமற்ற தன்மையை வந்து சரிசமமா பார்க்கறதுக்கு தான் வந்து இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் அப்படின்றது வகுக்கப்படுது. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மாநிலங்களுக்கு வழங்கப்படும் பங்கு மாநிலங்களின் தேவைகளை அடிப்படையாக கொண்டு அமைகிறது அப்படின்றதையும் வந்து நிதி கமிஷனுடைய அந்த பகிர்பகிர்வினுடைய நோக்கமாகவும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எல்லா மாநிலங்களுக்குமான ஒரு தேவை அப்படின்றது இருக்கும் இல்லையா, அதையும் பார்க்கணும்ன்றது இந்த நிதி கமிஷனினுடைய ஒரு நோக்கமா இருக்கு. அடுத்ததாக 15வது நிதி கமிஷன்ல வந்து ஒரு முடிவு என்ன எடுத்திருந்தாங்கன்னா, ஒட்டுமொத்த மத்திய வருவாயிலிருந்து 41% மாநிலங்களுக்கு வந்து பகிர்வு கொடுக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்து 42% இருந்தது, அதை வந்து 41% குறைச்சிருக்காங்கன்றது தான் எதிர்கட்சிகளுடைய ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. ஸோ இதுல முக்கியமா எந்த அளவுகோலை வச்சு இவங்க எடுக்கிறாங்கன்னா, மாநிலங்களுக்கு வழங்கப்படும் பங்கு மாநிலங்களின் மக்கள் தொகை, குறிப்பாக 2011 மக்கள் தொகை அடிப்படையில வந்து இவங்க வரையறுக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாறுபட்ட வருமானம், புவியியல் பரப்பளவு, வறுமை விகிதம் போன்ற அளவுகோலை வச்சுதான் இவங்க இந்த வரி பகிர்வுன்றதை கொடுக்குறாங்க. இதுல குறிப்பா பார்க்க வேண்டியது அந்த மத்திய அரசினிலிருந்து கொடுக்க வேண்டிய அந்த வரி விகிதம் இருக்கு இல்லையா, அது என்னென்ன வகைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வருமான வரி அப்படின்றது, அதாவது இன்கம் டேக்ஸ் அப்படின்றது, குறிப்பாக ஐடி போன்ற பல்வேறு நிறுவனங்கள் ஒயிட் காலர் ஜாப் செய்யக்கூடியவங்க எல்லாருமே வந்து வருமான வரி அப்படின்னு ஒன்று கட்டுறாங்க. இந்த வருமான வரின்றது பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு போகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, எல்லாமே மத்திய அரசு தொகுப்புக்கு தான் போகும். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து ஒரு நிறுவனம் வந்து அவங்களுடைய பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களையும் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ எல்லா மாநிலங்களுக்குமே அவங்க ஒவ்வொரு தனித்தனியாக வந்து இன்கம் டேக்ஸை கட்டுறதை விட்டுட்டு ஒரே மத்திய தொகுப்பாக இருந்தால் அங்கேயே கட்டிடலாம் அப்படின்றது தான் இதோடைய நோக்கமாக முதல்ல இருந்தது. ஸோ இந்த அடிப்படையிலிருந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஒரு பகிர்வாக வந்து கொடுக்கப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் டேக்ஸ் அப்படின்றதும் எப்படி வந்து ஒவ்வொரு தனிநபருமே வந்து வருமான வரி அப்படின்றது கட்டுறாங்களோ அதே மாதிரி கார்ப்பரேட்டுகளும் வந்து வரி கட்டுவாங்க. இந்த வரியும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒன்றிய அரசுக்கு தான் போய் சேருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய பங்கு அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதுவும். அடுத்தது வந்து உள்நாட்டு வரிகள் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து விதிப்பாங்க. குறிப்பா வந்து எக்ஸைஸ் டியூட்டி, சர்சார்ஜ் இந்த மாதிரியான வரிகளை விதிப்பாங்க இல்லையா, இதையும் வந்து இந்த வரி பகிர்வுல வந்து கொடுப்பாங்க. இதுல எந்தெந்த மாநிலங்களுக்கு எப்படி கொடுக்கணும், எந்த நிர்ணயத்தின் அடிப்படையில கொடுக்கணும் அப்படின்றத வந்து இன்னும் நம்ம டீட்டெயிலா பார்க்கணும்னா, 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்களோ அந்த அளவுல வந்து 15% வந்து அதுல கொடுத்திருக்காங்க, அதாவது அளவின் அடிப்படையில. அடுத்ததாக இன்கம் டிஸ்டன்ஸ், அதாவது ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அந்த வருமானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தேசிய வருமானம், அது வந்து 45% வந்து கணக்கெடுக்கப்படும். அடுத்து வந்து பரப்பளவின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 15%, வனப்பகுதி அப்படின்றது வந்து 10%, சுகாதார குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா 12.5%, அதே மாதிரி கல்வி பார்த்தீங்கன்னா 2.5%. ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து இவங்க கணக்கெடுத்து ஒவ்வொரு மாநிலங்களுக்குமான வரி பகிர்வுன்றதை கொடுப்பாங்க. ஆனால் இதில் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுல வந்து எந்த மாநிலங்கள் வந்து ரொம்பவே பின்தங்கி இருக்கோ அந்த மாநிலங்களுக்கு அதிகமான கவனம் கொடுத்து அந்த மாநிலங்களுக்கு அதிகமான வரி பகிர்வை கொடுப்பாங்க. இப்போ இதுல இருந்தே பார்க்கும் பொழுது வட மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான பயன்கள் அப்படின்றது இதன் மூலமா அடையுது. தென் மாநிலங்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து தண்டிக்கப்படுறாங்க. இப்போ ஒவ்வொரு மாநிலங்களுமே எத்தனை சதவீதம் வரி பகிர்வு வாங்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல வந்து ஆந்திர பிரதேசம் வந்து 4.47% வந்து வரியை பகிர்வை வந்து அவங்க வாங்குறாங்க. அடுத்ததாக அருணாச்சல பிரதேசம் எடுத்துக்கிட்டோம்னா 1.76%. இதுவே அசாம் பார்த்தீங்கன்னா 3.131% வந்து வாங்குறாங்க. இதுவே பீகார் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 10% வந்து அவங்க வரி பகிர்வை வாங்குறாங்க. அதுவே சத்தீஸ்கர் மாதிரியான வட இந்திய மாநிலங்கள் வந்து 3.6%, கோவா வந்து 0.16% வாங்குறாங்க. இதுல குறிப்பா வந்து தமிழ்நாடு மாதிரியான தென் மாநிலங்கள் எவ்வளவு வாங்குறாங்கன்னா தமிழ்நாடு வந்து 1.71% மட்டும்தான் வாங்குறாங்க. இதுவே கேரளாவை எடுத்துக்கிட்டோம்னா 1.92% தான் வாங்குறாங்க. இதை குறிப்பா பார்க்க வேண்டியதுன்னா 10th finance கமிஷன்ல வந்து கேரளா வாங்கிய தொகை வந்து 3.88%. ஆனா இப்போ அவங்க வாங்குற தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1. அதை விட பாதிக்கும் குறைவாக தான் இப்போ வந்து அவங்க வாங்குறாங்க. இதுல அதிகபட்சமாக வாங்கக்கூடிய மாநிலங்கள் எது அப்படின்னா உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட 17.93% வந்து வாங்குறாங்க. அதுக்கு அடுத்த இடமா பார்த்தீங்கன்னா பீகார் வந்து 10% வாங்குறாங்க. இதற்கு அடுத்த இடத்துல வந்து மேற்கு வங்கம் வந்து கிட்டத்தட்ட 7.5% வாங்குறாங்க. இதுல குறிப்பாக நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னன்னா 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு GST வரி கொண்டு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டினால சுய நிர்ணயமாக ஒரு வரியை விதிக்கிறதுன்றதுக்கான அந்த சூழல்ன்றதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. உள்ளாட்சிகளுக்கோ அல்லது வந்து பெட்ரோல், மதுபானம் இது மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும்தான் வரின்றதை விதிக்க முடியும். அதை தாண்டி இதற்கு முன்னாடி இருந்த வேட் மாதிரியான ஒரு சிஸ்டம் அப்படின்றது இங்க கிடையாது. GST council அப்படின்றது வந்து எல்லா மாநிலங்களுமே வந்து இதுல பங்களிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதுல அதிகபட்சமான வீட்டோ அதிகாரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாடு வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலம், எல்லாத்துலயுமே நல்ல குறியீடு இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரியான வரின்றது வந்து குறைவாக கொடுக்கறதன் மூலமாக தமிழ்நாட்டை வந்து மேலும் நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குன்றது வந்து தமிழ்நாடு அரசினுடைய ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. நேற்று கூட வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது பாத்தீங்கன்னா இந்தியாவில் நகரமயமாகக்கூடிய மாநிலமாக முதல் இடத்துல வந்து தமிழ்நாடு இருக்கு. ஸோ பல்வேறு விதமான திட்டங்களை வந்து வரும் காலங்களில் நாங்கள் வந்து வகிச்சிட்டு வரோம். குறிப்பாக 2030ஆம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டினுடைய GDP வளர்ச்சின்றது வந்து 1 ட்ரில்லியனாக இருக்கும். இதுவே 2047ஆம் ஆண்டு அப்போ இந்தியாவினுடைய GDP வளர்ச்சின்றது வந்து 30 ட்ரில்லியன் நீங்க இலக்கு வச்சிருக்கீங்க, தமிழ்நாடு வந்து 4 ட்ரில்லியன் அப்படின்றத இலக்கு வச்சிருக்கோம். ஸோ இந்த இலக்கெல்லாம் அடைவதற்கு வந்து அதிக நிதி அப்படின்றது தேவைப்படுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய திட்டமான அனைவருக்கும் கல்வி, அனைவருக்குமான சுகாதாரம் இந்த மாதிரியான திட்டங்களை வந்து தமிழ்நாடு, கேரளா மாதிரியான தென் மாநிலங்கள் வந்து சக்சஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணதுனால பல்வேறு விதமான வளர்ச்சியும் வந்து ஏற்பட்டிருக்கு. இதை தாண்டி செலவுகளும் வந்து இதனால மாநிலங்களுக்கு அதிகரிக்குது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில வந்து மேலும் இந்த தொகை அப்படின்றது வந்து குறைவா போகுது அப்படின்னா தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடிகள் வந்து சந்திக்க வேண்டியது வரும். இதுல மற்றொரு முக்கியமான தகவல் என்னன்னா கடந்த 6 ஃபினான்ஸ் கமிஷன்ல வந்து தமிழ்நாட்டினுடைய பங்குன்றது பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. குறிப்பா 10வது ஃபினான்ஸ் கமிஷன் 1995ஆம் ஆண்டுல இருந்து 2000 காலகட்டத்தில் உருவானது. இதுல தமிழ்நாட்டினுடைய மத்திய அரசின் பங்கு அப்படின்றது வந்து 6.1% இருந்துச்சு. இந்த 6.1ன்றது வந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை, வருமானம் ஆகியவற்றினுடைய அடிப்படையாக வச்சு கொடுத்தது. அடுத்ததாக 11வது ஃபினான்ஸ் கமிஷன்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய பங்குன்றது வந்து 5% வந்து குறைஞ்சிருக்கு.
இதற்கு சொல்லக்கூடிய காரணங்களா அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதிக பொருளாதார வளர்ச்சி காரணமாக இந்த பங்குன்றது வந்து குறைஞ்சிருக்கு. இதுவே 12வது ஃபினான்ஸ் கமிஷன் 2005ல இருந்து 2010ஆம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா அது 5.3ஆக கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. அதன் பிறகு 13வது ஃபினான்ஸ் கமிஷன்ல பார்த்தீங்கன்னா அந்த பங்கு, அதாவது 2010ல இருந்து 15 வரைக்கும் இருந்த ஃபினான்ஸ் கமிஷன்ல 4.97% வந்து மறுபடியும் குறைஞ்சிருக்கு. இதற்கு அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, வருமான வளம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பங்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா குறையுது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து 14வது ஃபினான்ஸ் கமிஷன்ல வந்து 4.02% குறைஞ்சிருக்கு. அடுத்ததாக 15வது ஃபினான்ஸ் கமிஷன், குறிப்பாக 2021ல 2026ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஃபினான்ஸ் கமிஷன்ல வந்து 4.02%, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 0.6% தான் வந்து அதிகரிச்சிருக்கு. ஒட்டுமொத்தத்தில் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய அந்த பங்குன்றது பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது அப்படின்றது வந்து இதுல இருந்து நமக்கு தெளிவாக தெரியுது. ஒன்றிய அரசுக்கு ஏகப்பட்ட வளங்கள், அதாவது பணத்தை வந்து திரட்டக்கூடிய வளங்கள் இருக்கு. ஆனால் மாநில அரசை பொறுத்த வரைக்கும் இந்த வளங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக தான் இருக்கு. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிதி தொடர்பான முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வந்து மாநிலங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் மாநிலத்துக்கு 50% வரியை வந்து கொடுக்கணும் மத்திய அரசினுடைய பங்குன்றது வந்து இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய இந்த கோரிக்கையை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.